சிவகிரி ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் அஹ், காலை வணக்கம். ஆக்சுவலாக பத்து மணிக்கு ஆரம்பிச்சு சொல்லியிருந்தோம். கொஞ்சம் மருத்துவ குழு வந்து எல்லாம் வெளியூர்ந்து வந்தது, எல்லாம் எங்கள் ஆர்வம் இருந்ததுனால கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. இது இது இப்போ என்னென்னா, கனரா பேங்க் சிவகிரி வந்து நம்ம இங்கே ஊரில் ஓப்பன் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஓப்பன் பண்ணது. அதாவது ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து இந்த பேங்க் வந்து இந்த ஊரில் மக்களோட மக்களாக ஒன்றி ஊர் வளர்ச்சிக்கும் சரி, நிறைய இதுக்கு வந்து பேங்க் நிறையா திட்டங்கள் கொண்டு வந்து பண்ணியிருக்காங்க. இது இது எங்களை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டதுக்கு ஊர் மக்கள் அனைவருக்கும் நன்றி. அதுக்கு ஒரு கிராட்டிடியூட் இதுவாக நாங்கள் வந்து இந்த ஊருக்கு ஏதாவது செய்ய பண்ணணும் அப்படிங்கிறதுல இப்போ இது வந்து ஆரம்ப கட்ட முயற்சியாக இது வந்து ஒரு இந்த ஊர் மக்களுக்காக வந்து ஒரு வாசனைக்காரோட சேர்ந்து கண் மருத்துவ முகாம் வந்து நம்ம இங்கே நடத்துகிறோம். இது போக இப்போ வந்து வங்கியில் வங்கிக்கும் பொதுமக்களுக்குள்ள தொடர்பு வந்து ரொம்ப நெருங்கிடுச்சு. இன்றைக்கி வங்கி இல்லாமல் வந்து எந்த வீடுமே இல்லைங்கிற ஒரு அரசியலில் எல்லா கவர்மெண்ட் திட்டமும் வங்கி கணக்கு மூலம் வரனால எல்லாமே இருக்குது. இதுலேயும் யாரும் விடுப்பு எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த சிறப்பு முகாம் வந்து எல்லாருக்கும் வந்து ஜீரோ பேலன்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்காக தனிப்பட்ட முறையில் இந்த முகாம் நாங்கள் போட்டிருக்கோம். வந்து இதில் வந்து இப்போ நீங்கள் இது வந்திருக்கிறது இது முடிச்சுட்டு நிறைய பேர் இன்னும் உட்காந்துட்டு தான் வேலை முடிச்சுட்டு வருவாங்க. வந்தப்புறம் எல்லோரும் வருவாங்க. எல்லாருக்கும் இதை சொல்லி இன்றைக்கி எல்லோரும் வந்து கண் பரிசோதனை செஞ்சுட்டு கணக்கு ஓப்பன் பண்ணி பயன்படணுங்கிறது வேண்டிக்கிறேன். இந்த கூட்டத்துக்கு தலைமையாக வந்திருக்கும் நமது சிவகிரி பிரசிடண்ட் அவர்களையும் கவுன்சிலர் அவர்களையும், நமது கனரா பேங்க் சார்பாக வந்திருக்கும் யாழினி அவர்களையும், மருத்துவ குழு முகாம் தலைமை டாக்டர் கோவிந்தராஜ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சிவகிரி பேரூராட்சியில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கனரா வங்கியின் மூலமாக கண் சிகிச்சை, இலவச கண் சிகிச்சை முகாம் இன்று நடைபெற உள்ளது. அதில் தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த கனரா வங்கியினுடைய மேலாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கும் வாசன் ஐகேர் குழுவினர் அனைவருக்கும், டாக்டர் கோவிந்தன் சார் அவர்களுக்கும், யாழி மேம் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் பணியாற்றி கொண்டிருக்கும் ஒன்பதாவது ward councillor S M P Chandrasekaran அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சிவகிரி பேரூராட்சியினுடைய பொதுமக்கள் அனைவருக்கும் கண் சிகிச்சை மூலமாக உங்கள் கண்களை நீங்கள் பரிசோதனை செய்து உங்களுடைய கண்ணில் என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நீங்கள் இங்கிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இலவசமாக கண் சிகிச்சை முகாம் மாதம் மாதம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஏரியாலையும் போட்டுட்டு தான் இருக்காங்க. இதன் மூலமாக நம்ம இலவசமாக கண் சிகிச்சை மேற்கொண்டு ஆப்ரேஷன் இதெல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு நம்ம கனரா பேங்க் மூலமா நம்ம என்ன பயனடைய போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கண் சிகிச்சை நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே பண்ணி தர போறாங்க. அது போக நம்ம பேங்க்ல நம்ம ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டும் இன்னைக்கு ஓப்பன் பண்றேன்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம அக்கௌண்ட் மினிமமாக ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லைன்னா தௌசண்டாவது கொடுத்து தான் நம்ம ஒரு அக்கௌண்ட் வந்து வங்கியில் நம்ம ஓப்பன் பண்ண முடியும். நம்ம இன்னைக்கு அதை ஜீரோ பேலன்ஸில் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஆஃபர் நம்மளுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம பேங்க்ல நம்மளுக்கு நிறைய வசதிகள், நம்மளுக்கு லோன், ஜுவல் லோன், இந்த மாதிரி எல்லா இதையுமே வந்து நம்மளுக்கு சிறப்பாக சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சார் சொன்ன மாதிரி ரொம்ப வருஷமா நம்ம ஊர்ல கனரா பேங்க் தான் வந்து இப்போ வரைக்கும் வந்து ரொம்ப சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய பேங்க்கு. ஏன்னா எல்லா விவசாயிகள் ஆகட்டும் மற்றும் தொழில் சார்ந்த நிர்வ நிறுவனங்கள் ஆகட்டும் எல்லாத்துக்குமே வந்து நம்ம கனரா வங்கியின் மூலமாக நம்மளுக்கு நிறையா சப்போர்ட் வந்து நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இன்னும் நம்மளுக்கு கொடுக்க இருக்காங்க. ஸோ அது எல்லாமே நம்ம பயனடைகிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கிறேன்.
நான் கனரா பேங்க் ரீஜனல் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கேங்க. இதில் வந்து எங்களுடைய பேங்க் சார்பாக இந்த எஃப்ஐ ப்ராடக்ட்ஸ்னு வச்சுருக்கோம். நீங்கள் கணக்கு துவங்கி அதில் கவர்மெண்ட் சார்பாக இன்சூர்டு, அது வந்து சார் சொல்லுவார். நான் வந்து இதில் வந்து எங்கள் பேங்க் சார்பாக ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்கோம். அதை பற்றி சொல்லணும்னு தான் வந்தேன். அது வந்து நாங்கள் இங்கே சித்தோடு இருக்கு இல்லைங்களா, வாசவி காலேஜ், ஐஆர்டிடி காலேஜ் இருக்கு இல்லையா, ஐஆர்டிடி காலேஜ் கேம்பஸ்க்குள்ளே இருக்குங்க. அந்த ட்ரைனிங் சென்டரில் வந்து உங்களுக்கான அந்த ட்ரைனிங்கு, அதுக்கான மெட்டி பொருட்கள், நீங்கள் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கான பொருட்கள், உங்களுடைய சாப்பாடு, உங்களுடைய அந்த யூனிஃபார்மு எல்லாமே ஃப்ரீ தான். தங்குறதுக்கான வசதியும் ஃப்ரீ. இதுக்கான கல்வி தகுதி வந்து பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் வந்து மினிமம் எட்டாவது பாஸ் ஆகிருக்கணும். ப்ளஸ் உங்களுக்கு தமிழில் நல்லா சரளமாக எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும். இதில் வந்து என்ன விதமாக ட்ரைனிங் தருவோம்னா, உங்களுக்கு டெய்லரிங்கு, மகளிருக்குன்னா டெய்லரிங் தருவோம், அந்த பியூட்டி பார்லர் கோர்சஸ் தருவோம், கம்ப்யூட்டர் ட்ரைனிங் இருக்குது. இப்போ ஆண்கள் ஆண்கள் எடுக்கணும்னா இப்போ ஃபாஸ்ட் ஃபுட் ட்ரைனிங் இருக்குது, அது வந்து இருபாலரும் எடுத்துக்கலாம். இல்லை மேசன், இந்த தச்சு வேலை செய்கிறவங்களுக்கு இருக்குது, வீடு கட்டுறவங்க மேசன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் ட்ரைனிங் இருக்குது. இது வந்து மினிமம் ஒரு பதினெட்டு பத்து நாள்ல இருந்து முப்பத்தெட்டு நாள் வரைக்கும் இந்த ட்ரைனிங் கோர்ஸ் இருக்குது. இந்த ட்ரைனிங் கோர்ஸ் முழுசும் வந்து உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான். உங்களுக்கு ட்ரைனிங் கோர்ஸ் முடிவுல கவர்மெண்ட்லேருந்து அப்ரூவ் ஆன ஒரு சர்டிஃபிகேட்டும் நாங்கள் கொடுப்போம். இப்போ நீங்கள் ஒரு பேங்க் அப்ரோச் பண்ணி ஒரு லோன் வாங்கணும்னா அந்த லோனில் நீங்கள் இப்படி இந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணி உங்களுக்கு இந்த பயிற்சி இருக்குன்றதை நீங்கள் நிரூபிக்கணும் இல்லையா? நீங்கள் வந்து ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு டெய்லரிங் ஆரம்பிக்கணும்னா உங்களுக்கு டெய்லரிங் தெரியும் அப்படிங்கிறத நீங்கள் காமிக்கணும். உங்களுக்கு அதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் வேணும். இல்லைன்னா நீங்கள் அதுக்கு அந்த அந்த பேஸ் வந்து இதுதான் இந்த சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் காமிச்சிங்கன்னா எல்லா பேங்க்கும் உங்களுக்கு லோன் தருவாங்க. கனரா பேங்க் மட்டும் இல்லை, எல்லா பேங்க்லையும் நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். சுயதொழிலுக்கான லோன் வாங்கிக்கலாம். பேஸ் தான் இந்த சர்டிஃபிகேட்டு. இந்த கனரா இந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் நடக்குது. இதில் உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க, பசங்க யாராக இருந்தாலும் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் நீங்கள் ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லும் போது அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வீட்டில் படிச்சுட்டு
இலவச இலவச கண் மருத்துவம்.
ஆமாம் இலவசமாக நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறது வந்துட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கேயே தங்குறதுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் நாங்கள். இது அத்தனையுமே வந்து பேங்க் வந்து ஸ்பான்சர் பண்ணிடும். பேங்க் வந்து ஒரு ஒரு ஆர்கன இந்த மக்களுக்காக ஒரு நலத்திட்டம் மாதிரி இதை வந்து பேங்க் வந்து வச்சுருக்கோம். அதனால நீங்கள் இதில் ஃபுல் ஃப்ரீயாக ட்ரைனிங் எடுத்துக்கலாம். உங்களுக்கு லஞ்சும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். டீ, காஃபி, ஸ்நாக்ஸு எல்லாத்தையும் பேங்கே ஸ்பான்சர் பண்ணிடுறோம். நீங்கள் கற்றுக்கிறதுக்கான மெட்டீரியல் இருக்கு இல்லைங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு பியூட்டி பார்லர் கோர்ஸ் வரீங்கன்னா உங்களுக்கு அந்த க்ரீமு, ஃபேஷியல், அந்த மெஷினரி எல்லாமே நாங்களே வச்சுருக்கோம். உங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆனால் இப்போ பத்து ஒரு இரு முப்பது பேர் வந்தாங்கன்னா பதினஞ்சு பேர் உட்கார்ந்து அவங்க இன்னொரு பதினஞ்சு பேருக்கு செய்கிற மாதிரி அந்த மேனுவல் ட்ரைனிங்காகவே சொல்லிக் கொடுப்போம். சும்மா ஒரு புக்கில் வந்து இப்படி இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்காம உங்கள் கையில் அந்த பொருளை கொடுத்து உங்களை செய்ய வச்சு அப்படி பண்ணுவோம். இப்போ டெய்லரிங்னா உங்களுக்கு அந்த மெட்டீரியல் துணியும் நாங்களே கொடுத்துருவோம். தையல், மெஷினு, எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மெஷின் இருக்கு. அந்த மெஷினில் உங்களை உட்கார அதுக்கு இந்த மாதிரி எல்லா விதமான ப- பயிற்சியும் நாங்களே கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது வந்து ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே இருக்கு. நீங்கள் எந்த பேட்ச்ல வேணாலும் உங்களுக்கு எது ட்ரைனிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு எது உங்களுக்கு கற்றுக்கணும்னு தோணுதோ, உங்கள் பசங்க எது கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ட்ரைனிங்ல நீங்கள் அவங்க சேர்த்துக்கலாம். சரிங்களா? இதில் வந்து எல்லாமே இலவசம் தான். அதனால நீங்கள் இந்த பயிற்சி இந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இல்லை, இது
ஏற்பாடு செய்திருக்கும் இந்த இலவச கணக்கு துவக்கும் முகாமுக்கு வருகை தந்திருக்கும் சிவகிரி பிரசிடென்ட் அவர்களுக்கும் கனரா வங்கி ஊழியர் அவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களாகிய உங்களுக்கும் எங்கள் வாசனை கேர் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கனரா பேங்க்கு இப்போ வந்து மேடம் சொன்னாங்க என்னென்ன பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்தும் பொதுமக்களுக்கு நிறையா விழிப்புணர்வு சம்மந்தமாகவும் உதவிகள் சம்மந்தமாகவும் லோன் மட்டும், பேங்க்னா ஃபஸ்ட்டு லோன் மட்டும் தான் கொடுப்பாங்க. கனரா பேங்க் அதை தாண்டி நிறையா வந்து எஜுகேஷன் பர்பஸாக ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்போ இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, கனரா பேங்க் கண் சிகிச்சை முகாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்கன்னா, நம்மளுக்கு எந்த ஒரு வேலையை செய்யறதா இருந்தாலும் கண்ணு ரொம்ப முக்கியம். கண்ணு ரொம்ப நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து மற்ற வேலையெல்லாம் செய்ய முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இப்போ நான் நடைமுறையில் உள்ள இந்த வாழ்க்கை சூழலில், இந்த மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் கண்ணுக்கு தான் ரொம்ப அதிகமான வேலை இருக்குது. மொபைல் தான் எல்லாமே மொபைல்லேயே வந்துருச்சு. இந்த உலகமே மொபைலுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் அடுத்தபடி என்ன த- என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அடுத்த ஜென்ரேஷன் ஏஐல மொபைல் இல்லாம எல்லாமே வந்து கிளாஸ்லேயே கொண்டு வர மாதிரி, நம்ம கண்ணாடி போட்டிருக்கோம்ல, எல்லாமே அதுலயே வந்துடும். நம்ம என்ன டச் பண்றோமோ எல்லாமே, என்னென்ன நினைக்கிறோமோ எல்லாமே அந்த மாதிரி வந்து ஒரு ரிசர்ச் இருக்கு.
அப்புறம் அவங்களுக்கும் கிடைக்கும். ரெண்டு பேருமே போனதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டரை லட்சம் வரைக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்கும். அந்த மாதிரி பெனிஃபிட்டும் இருக்குது, பென்ஷன் பெனிஃபிட். அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அதனால இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. அதை தவிர வந்து நம்ம பணம் காசு ஏதாவது ஒண்ணுன்னா நமக்கு ரெண்டு லட்ச ரூபா நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும். பாலிசி போட்டு வச்சுக்கலாம். ஒரு இன்சூரன்ஸ் அது இருக்கு. இன்னொரு இன்சூரன்ஸ் ஒரு ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு நானூத்தி முப்பத்தாறு ரூபா வருஷம் வருஷம் கட்டணும். அவங்களுக்கு ஆக்சிடென்ட் மட்டும் இல்லாம எந்த ஒரு காரணத்துக்குனாலவே எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு நாளைக்கு இருக்கும். பட் அது முக்கிய கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போயிட்டா கூட அவங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்கு. ஏடிஎம் கார்டு நம்ம வந்து ஒரு ஒரு மாசம் ஒருக்கா ஏதாவது ஒரு வரவு செலவு பண்ணிட்டு இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்து போனா கூட அதுக்கும் ஃப்ரீ இன்சூரன்ஸ் தான், அது பணமே கட்ட வேண்டியதில்லை. அந்த இன்சூரன்ஸ் இருக்குது. அதை தவிர பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கெல்லாம் அறுபது வயசானா பென்ஷன் கிடைக்கிற மாதிரி.
அப்படியே
கிரெடிட் கார்டு வச்சிருக்கேன்னு சொல்றாரு.